ஹிந்து தேசத்துல இருந்துகிட்டு ஹிந்து மதத்தை சாத்தான் மதம்னு சொல்றது, ஹிந்து மத கடவுள்களை பிசாசுகள்னு சொல்றது, ஹிந்து மத பண்டிகைகளை சாத்தான்கள் பண்டிகைகள்னு சொல்றதுன்னு இந்த வந்தேரி மதத்தவர்கள் ஏன் இவ்வளவு மோசமா பேசுறாங்கன்னு தெரியல. இந்த சோத்துக்கு மதம் மாறினவங்க பண்ற அட்டகாசங்கள் இருக்கே, அது கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. இப்போ புதுசா ஒருத்த கிளம்பி இருக்கான், அவன் என்ன பேசியிருக்கான் அப்படிங்கிறத பார்த்துட்டு அவனுக்கு செருப்படி பதிலடியா நம்ம கொடுத்துடலாம். அடுத்ததாக பாலியல் குற்றவாளி ஞானசேகரன் இருக்கா இல்லையா, அவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல்ல தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களுக்காக பிரச்சாரம்ல எல்லாம் ஈடுபட்டிருக்கான். இந்த ஞானசேகரன் திமுக காரன் கிடையாது, இந்த ஞானசேகரன் ஊபி கிடையாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஏகப்பட்ட ஊபிஸ்கள் உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு இருந்தானுங்க. பட் அந்த உருட்டுக்கள் எல்லாமே வீணா போச்சு, வீணா போச்சேடா ஊபிஸ். இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும் பொழுது இன்னொரு பக்கம் திமுகவுடைய மானம் கப்பல் ஏறி போயிட்டு இருக்கு. திமுக காரங்க கிட்ட திமுக காரர் ஒருத்தர் திமுக பத்தி ஒரு கேள்வியை ஒண்ணு கேட்டிருக்காரு. அவ்வளவுதான், அந்த ஒரே ஒரு கேள்விதான். இந்த அறுபது எழுபது வருட திராவிட அரசியல், திராவிட வரலாறு அப்படிங்கிற மாதிரி இவங்க பேசிட்டு இருந்தாங்க இல்லையா, அதை ஒட்டு மொத்தமா அந்த திமுக காரங்களை சதைச்சிட்டாங்க. சதைச்சி திமுக உடைய மானத்தை வாங்கியிருக்காங்க. அதையும் சேர்த்து பாத்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வழியில முடிச்சலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதர்ம தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். ஹிந்து மதத்தை ஒழிக்கணும், ஹிந்துக்களுடைய கலாச்சாரத்தை ஒழிக்கணும்னு யார் யாரெல்லாம் டார்கெட் வச்சு வேலை பார்க்கறாங்களோ அவங்க எல்லாரையுமே எப்பெல்லாம் ஹிந்து பண்டிகைகள் வருதோ அப்பெல்லாம் அவங்களெல்லாம் நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அடுத்த வாரம் வேற பொங்கல் வருது. இந்த பொங்கல் பண்டிகை ஹிந்துக்கள் தவிர வேற யாருமே கொண்டாடுறது கிடையாது. மற்ற மதத்தவர்கள் பொங்கல் பண்டிகையை கொண்டாடுறதே கிடையாது. ஆனா திடீர்னு சமத்துவ பொங்கல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஆரம்பிச்சாங்க. இந்த பொங்கலை கிறிஸ்துவர்களும் கொண்டாடுவாங்க, இஸ்லாமியர்களும் கொண்டாடுவாங்க. சோ இது ஹிந்து பண்டிகை கிடையாது, இது தமிழர்களுக்கான பண்டிகை. ஹிந்து வேற, தமிழர்கள் வேற. இந்த பொங்கல் பண்டிகை இருக்கு இல்லையா, இது ஹிந்துக்களுக்கான பண்டிகை கிடையாது, இது தமிழர்களுக்கான பண்டிகை அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய குழப்பத்தை உருவாக்க பார்த்தாங்க. இவங்க இத மாதிரி சமத்துவ பொங்கல்னு ஒரு விஷயத்தை உருவாக்குனாங்க இல்லையா, இந்த ஒரு விஷயத்த பல இஸ்லாமியர்கள் பல கிறிஸ்துவர்கள் அக்செப்ட் பண்ணவே இல்லை, ஏத்துக்கவே இல்லை. அவங்க யாருமே பொங்கல் பண்டிகையை கொண்டாடுறதே இல்லை. இந்த சமத்துவ பொங்கல் அப்படின்ற ஒரு மேட்டரை பெருசா யாரும் கண்டுக்கிறதே இல்லை, அதை யாரும் பெருசா எடுத்துக்கிறதே இல்லை. ஆனாலும் இவங்க தொடர்ந்து சமத்துவ பொங்கல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் பல வருஷமா பண்ணிட்டே இருக்காங்க. இப்ப சமீபத்துல ஒரு கிறிஸ்துவ மத பேச்சாளர் இந்த பொங்கல் பண்டிகையை குறித்தும் ஹிந்துக்களை குறித்தும் எவ்வளவு கொச்சையா பேசியிருக்கான் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பாருங்க. அதுக்கப்புறமா நாம நம்முடைய கருத்துக்களை பார்க்கலாம்.
அதுதான் வணங்குறது. நல்லா தெரிஞ்சுடுங்க, யாரும் சொல்லாதீங்க நான் வணங்கல. இன்னைக்கு புதுசா ஒரு இது கொண்டு வராங்க, தமிழர்களின் பண்டிகை பொங்கல் நம்ம கொண்டாடலாமா? கிறிஸ்தவ தேவாத பிசாசுக்கு தான் வேணுங்க. கொஞ்சம் பணிந்து கொடுங்க.
அன்பான தேவனுடைய பிள்ளை, பொங்கல் ஒரு நாளும் இயேசுடைய பண்டிகை கிடையாது. அல்லேலூயா. அது பிசாசின் பண்டிகை, அது தமிழர் பண்டிகை எல்லாம் கிடையாது. நீங்க தமிழர் கிடையாது, நீங்க விடுவிக்கப்பட்ட ஜனங்கள். வேறு சொல்றது, நீ வேறு மனுஷன் ஆவ. Praise the Lord. நீ வேறு மனுஷனா நீ எப்படி பொங்கல் போய் கொண்டாடுவ? பிசாசு இன்னைக்கு ஆலயத்துக்குள்ள கிறிஸ்தவங்களுக்கு வர வேண்டிய காரணம் தான். கொஞ்சம் பணிந்து கொள்ள, என்ன கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க. பிசாசு இயேசு தான் சொன்னான், நீர் கொஞ்சம் என்ன பணிந்து கொண்டார், கொஞ்சம் பணிந்து பணிந்து கொண்டார், சும்மா பணியில மாதிரி நடிச்சா போதும், இதை உமக்கு தரேன். ஆண்டவர் சொன்னார், உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவருடைய ஆராதனை செய். அல்லேலூயா. நீங்களும் நானும் பிரித்தெடுக்கப்பட்ட ஜனங்கள். பரிசுத்தம்னா என்ன சொல்லுங்க?
பொங்கல் பண்டிகையை பிசாசுகள் தான் கொண்டாடும். பொங்கல் பிசாசு பண்டிகை, அது இயேசுவுக்கான பண்டிகை கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீ தமிழனே கிடையாது, நீங்களாம் தமிழனே கிடையாது, நீங்க எல்லாருமே விடுவிக்கப்பட்டவர்கள், நீங்கள் வேறு மனுஷன் ஆவீர்கள் அப்படின்ற மாதிரிலாம் என்னென்னத்தையோ இவரு பேசியிருக்காரு. நீ தமிழனே கிடையாது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அவர் சொல்லியிருந்தார் இல்லையா? எனக்கு இப்பதாங்க புரியுது ஏன் கிறிஸ்துவர்கள் தமிழ்ல பெயர் வைக்கிறது இல்ல அப்படிங்கிறது எனக்கு இப்பதான் புரியுது. சீமான் அவர்கள் ஒரு முறை சொல்லியிருந்தாரு, எப்படி கிறிஸ்துவர்களும் இஸ்லாமியர்களும் தமிழர்கள் ஆவார்கள் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. பட் அதுக்கான விளக்கத்தை திரு சீமான் அவர்கள் வேற மாதிரி கொடுத்திருந்தாரு. நான் அதை எப்படி பாக்குறேன்னா, கிறிஸ்துவர்கள் இஸ்லாமியர்கள் அவங்களுடைய பெயர்களை தமிழ்ல வைக்கிறதே இல்லை, பெயரை கூட அவங்க தமிழ்ல வைக்கிறது இல்லை. அப்படி இருக்கும்பொழுது அவங்க எப்படிங்க தமிழர்களா இருப்பாங்க? அவங்க எப்படிங்க தமிழர்களா இருப்பாங்க? இதுக்கான பதில் மட்டும் சொல்லுங்க. எந்த கிறிஸ்தவராச்சும் தமிழ்ல பெயர் வைக்கிறாங்களா? எந்த இஸ்லாமியர்களாச்சும் தமிழ்ல பெயர் வைக்கிறாங்களா? இல்ல, பெயரை கூட அவங்க தமிழ்ல வைக்கிறது கிடையாது. இவர் சொல்றாரு இல்லையா, ஹிந்து பண்டிகைய இவங்க தமிழர் பண்டிகைன்னு சொல்லிட்டு நம்மளை கொண்டாட வைக்கிறாங்கன்னுட்டு. எனக்கு இங்கதான் ஒரு டவுட் வருது. இவரை மாதிரியான பல கிறிஸ்துவர்கள், பல கிறிஸ்துவ மத போதகர்கள் அவங்களுடைய சர்ச்சில் என்ன வச்சிருக்காங்க? சிலுவையை மட்டும்தான் வச்சிருக்காங்களா? இல்ல, இந்து கோவில்கள் வாசல்ல இருக்கக்கூடிய துவயஸ்கம்பம் அதை காப்பி அடிச்சு அங்க வச்சிருக்காங்க. எந்த கிறிஸ்துவ கோயில்கள்ல இது மாதிரி துவயஸ்கம்பத்தை வச்சிருக்காங்க? நான் வந்து இந்தியால கேட்கலங்க, உலக நாடுகளை கேட்கிறேன். மற்ற கிறிஸ்துவ நாடுகள்ல எந்த சர்ச்ல இது மாதிரி துவயஸ்கம்பத்தை வச்சிருக்காங்க? அதே மாதிரி அத்தி வரதர்னு ஒரு விஷயம் வரும்பொழுது இவங்க அத்தி இயேசுன்னு சொல்லி ஒரு விஷயத்த ஆரம்பிச்சாங்க. காமாட்சி அம்மன் விளக்குலாம் நம்ம பாத்துருவோம் இல்லையா, அத மாதிரி இவங்க மேரி மாதா விளக்குன்னு சொல்லிட்டு ஒன்னத்தை கொண்டு வந்தாங்க. கந்த சஷ்டி கவசம் இருக்கும் இல்லையா, அதே இயேசு சஷ்டி கவசம் சொல்லி இவங்க பாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. இத மாதிரி ஹிந்து மதத்துல இருக்கக்கூடிய பல விஷயங்களை திருடி திருடி கலாச்சாரத்தை திருடி இவங்க எவ்வளவு விஷயத்த பண்ணி வச்சிருக்காங்க. அதையும் கொஞ்சம் எடுத்து இவரு பேசலாம் இல்லையா, அதெல்லாம் தப்பு அப்படி மாதிரி இவரு சொல்லலாம் இல்லையா, அது மாதிரி பண்றவங்களை காரி துப்பி கழுவி இவரு ஊத்தலாம் இல்லையா, அது மாதிரி இவரு பண்றாரா? இல்ல, பண்றதெல்லாம் கிடையாது. ஒரிஜினல் கிறிஸ்துவர்களே அமைதியா இருக்காங்க, ஒரிஜினல் கிறிஸ்துவர்களே அமைதியா இருக்காங்க. ஆனா இவனா மாதிரி சோத்துக்கு மதம் மாறினவங்க பண்ற அட்டகாசங்கள் இருக்கே, கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. இப்போ உங்களுக்கு இன்னொரு வீடியோ போடுறேன், அதையும் கொஞ்சம் பாருங்க.
பொங்கல் விழாவை கொண்டாடுறது எல்லாம் இந்துக்காரன் தான் கொண்டாடுறான். இந்து பண்டிகை சார் அது. இந்த நாட்டுல எந்த பண்டிகையா இருந்தாலும் இந்த நாடு சம்பந்தப்பட்ட பண்டிகை எல்லாமே இந்துக்கள் தான் கொண்டாடுறாங்க. அது நீங்க தீபாவளியா இருந்தாலும் சரிதான், பொங்கலா இருந்தாலும் சரிதான், இல்லைன்னா விநாயகர் சதுர்த்தியா இருந்தாலும் சரிதான், எல்லாமே இந்துக்காரன் மட்டும் தான் கொண்டாடுவான். நீங்க வந்து அதை அதனாலதான் அதை வந்து பொங்கலை சமத்துவ பொங்கல் எதுக்கு தமிழர் பண்டிகைன்னு சொல்லிட்டு தமி தமிழர் பண்டிகை கொண்டாடாதவங்க எப்படி தமிழன் சொல்றீங்க? தமிழர் பண்டிகைன்னு சொல்றாங்க, ஆனா பொங்கலை கொண்டாட மாட்டானா, பொங்கல் வைக்க மாட்டானா, பொங்கல் பானை வைக்க மாட்டானா, பொங்க வைக்க மாட்டானா, ஆஹ் சூரிய பகவானை கும்பிட மாட்டானா, அதுக்கு படையல் வைக்க மாட்டானா, எதுவுமே செய்ய மாட்டானா, புத்தாடை கட்ட மாட்டானா, எதுவும் பண்ண மாட்டானா? ஆனா அவன் தமிழனை ஏத்துக்கணுமா? எப்படி ஏத்துக்கணும் முடியும்? அதை எப்படி தமிழன் சொல்றாங்க? ஆஹ் பேரும் தமிழ்ல வச்சுக்க மாட்டான், உருதுல வைப்பான், இல்லைன்னா அரபி மொழியில வச்சுட்டு இருக்கான், இந்திய மொழியிலே வைக்க மாட்டேங்கிறான். இந்த பக்கம் பார்த்தா கிறிஸ்டின் எல்லாம் வெள்ளைக்கார மொழியில வைக்கிறாங்க, வெள்ளைக்காரன் இதெல்லாம் எடுத்துட்டு போறாங்க. முத முதலமைச்சருக்கு முதலிய பேரே முதல் தமிழ்ல கிடையாது, இவருக்கு பேரு மட்டும் இல்ல, கருணாநிதி பேரும் தமிழ் கிடையாது, அவருக்கு முதலாவது இருந்த தட்சிணாமூர்த்தி பேரும் தமிழ் கிடையாது, ஸ்டாலின் பேரும் தமிழ் கிடையாது, உதயநிதியும் தமிழ் கிடையாது, உதய சூரியன்கிற அந்த கட்சியினுடைய சின்னமும் தமிழ் கிடையாது, திராவிட முன்னேற்ற கழகங்கிற அந்த இதுவும் தமிழ் கிடையாது, அண்ணா அறிவாலயம்னு வச்சிருக்க அறிவாலயமும் தமிழ் கிடையாது. இவங்க வச்சிருக்கல எதுதான் தமிழ் சொல்லுங்க? கட்சி பேரும் தமிழ் கிடையாது, கட்சி அலுவலகமும் தமிழ் கிடையாது, பேரு இவங்களுடைய பேர்களும் எந்த யாருடைய பேருமே தெரிய கிடையாது. ஆனால் இவர்கள்லாம் தமிழின தலைவர்கள், தமிழனுக்காக பிறவி எடுத்து வந்தவங்கன்னு சொல்லுவாங்க, நாம நம்பணும்.
எங்கேயோ ஆரம்பிச்ச ஒரு ஸ்பீச் எங்க வந்து முடிச்சிருக்காரு பாத்தீங்களா? இவர் சொன்னதுல ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இந்த நாடு சம்மந்தப்பட்ட எந்த பண்டிகையா இருந்தாலும் அது இந்துக்கள் பண்டிகை தான் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார் இல்லையா? அது நூத்துக்கு நூறு சரியான வாதம். அடுத்ததாக பாலியல் குற்றவாளி ஞானசேகரன் இருக்கா இல்லையா, அவன் திமுக காரன் கிடையாது, அவன் ஊபியே கிடையாது. அண்ணாமலை போய் பேசுறாரு, பாஜக காரங்க அவதூறு பரப்புறாங்க, அதை யாரும் நம்பாதீங்க, திமுக மீது வேணும் வேணும்னு இவங்க வீண் பழி சுமத்துறாங்க. இந்த மாதிரிலாம் இந்த ஊபிஸ்கள் எவ்வளவு நாடகம் ஆடினாங்க தெரியுங்களா? எவ்வளவு பேர் என்னென்னலாம் பேசினாங்க தெரியுங்களா? அதுல ஒரு சில ஊபிஸ்கள் திமுக காரங்க கிட்டயே போயிட்டு இவன் ஞானசேகரன் சொல்றாங்க, இவன் திமுக காரன்னு சொல்றாங்க, நீங்க சொல்லுங்க இவன் திமுக காரனா இல்ல தானே அப்படிங்கிற மாதிரி இந்த ஊபிஸ்கள் திமுக காரங்க கிட்டயே போயிட்டு இது மாதிரி பேட்டிலாம் வேற எடுத்துட்டு இருக்கானுங்க. இது மாதிரி ஏகப்பட்ட காமெடியான விஷயங்கள் இந்த ஊபிஸ்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அது எதுவுமே பெருசா எடுபடவே இல்லை, அதை பெருசா யாரும் கண்டுக்கவே இல்லை. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் திமுக அமைச்சர் திரு மாசு இருக்கார் இல்லையா, அவர் கூட ஞானசேகரன் இருக்கக்கூடிய புகைப்படங்கள் வருது. திமுக பேரணியில இந்த ஞானசேகரன் இருக்கக்கூடிய புகைப்படங்கள் வந்துட்டு இருக்கு. திமுக கூட்டங்கள்ல அவன் இருந்த அந்த ஞானசேகரன் இருந்த புகைப்படங்கள் வீடியோஸ்கள் இப்போ வரைக்கும் வந்துட்டே இருக்கு. இங்க சைட்ல உங்களுக்கு ஒரு வீடியோ ஒண்ணு போடுறேன், தயவு செய்து அதையும் அப்படியே பாருங்க. இந்த ஞானசேகரன் திமுகவே கிடையாது, இவன் திமுகவை சேர்ந்தவனே கிடையாது அப்படிங்கிற மாதிரி இவங்க எல்லாருமே எப்போ ஒரு பிம்பத்தை கட்டமைக்க ஆரம்பிச்சாங்களோ அப்போதிலிருந்து இப்ப வரைக்கும் ஏகப்பட்ட புகைப்படங்கள் ஏகப்பட்ட வீடியோஸ்கள் வந்துட்டே இருக்கு. இப்போ புதுசா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் நேரத்துல தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களுக்கு ஆதரவாக தேர்தல் பிரச்சாரத்துல இந்த பாலியல் குற்றவாளி ஞானசேகரன் இருந்த வீடியோஸ்கள் போட்டோஸ்கள் வந்துட்டு இருக்கு. இப்ப அதுதான் வைரலா போயிட்டு இருக்கு. அந்த ஞானசேகரன் பொறுக்கி இருக்கா இல்லையா, அவன் திமுக காரன் கிடையாது, திமுக அவன் இல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி எத்தனை ஊபிஸ்கள் எத்தனை சேனல்ல எவ்வளவு உருட்டுக்கள் உருட்டுனாங்க தெரியுங்களா?
முரட்டுத்தனமான உருட்டுகளை உருட்டிட்டு இருந்தானுங்க. அவனுங்களுக்காக தான் இது எல்லாமே. டேய் ஊபிஸ்களா, என்னடா இது, என்னடா இது, இவன் ஞானசேகரன் தானாடா, இது எல்லாமே திமுக கொடி தானாடா? தேர்தல் பிரச்சாரத்துல இந்த பாலியல் குற்றவாளி ஞானசேகரனுக்கு அங்க என்னடா வேலை? இதுக்கு பதில் இருக்காடா ஊபிஸ்? இத மாதிரி திமுக ஆதாரத்தோட அசிங்கப்பட்டு இருக்கும் பொழுது இன்னொரு பக்கம் திமுகவுடைய ஒரு க்ளோஸ்டு மீட்டிங்ல நடந்த கூத்து இருக்கே, அது பயங்கரமா இருக்கு. சோசியல் மீடியால திரியிற ஊபிஸ்கள் தான் தற்குறிகள் அப்படிங்கிற மாதிரி நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இது மாதிரி திமுக க்ளோஸ்டு மீட்டிங்லாம் நடத்துறாங்க இல்லையா, அந்த மீட்டிங்க்கு போறவங்களும் வடிகட்டின தற்குறிகளா தான் இருக்காங்க. உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன், கொஞ்சம் பாருங்களேன்.
பதில் தெரியுங்கிறவங்க கையை உயர்த்துனீங்கன்னா மைக் கொடுப்பாங்க. உங்க பேர், எந்த பகுதியில இருந்து வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு நீங்க பேச ஆரம்பிக்கலாம். ஆரம்பிக்கலாமா? ரைட். திமுக எந்த ஆண்டு எந்த மாதம் எங்கே தொடங்கப்பட்டது?
என்னுடைய பேர் பிரகாஷ் மாதேஸ்வரன், பழவேடு பேரூராட்சி, பாகம் எண் நூற்றி பதினஞ்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் அண்ணா ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் அண்ணா ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் அண்ணா ஸ்டார்ட் பண்ணாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல. Very good.
Robinson பூங்காவில் இது ஸ்டார்ட் பண்ணாங்க.
ராபின்சன் பூங்காவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. வேற ஏதாவது?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல திமுக தொடங்கப்பட்டது. ஆஹ் நம்மளுடைய தமிழ் தமிழன் பிரசன்னா இருக்கார் இல்லையா, திமுகவை சேர்ந்த தமிழன் பிரசன்னா, இவரு கேட்க வேண்டிய கேள்வி இதுவா இருக்கக்கூடாது, திமுக ஏன் துவங்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்கணும். அப்போ செம்ம ஜோக்கா இருந்திருக்கும். அந்த கேள்வியை கொஞ்சம் கேளுங்களேன், கேட்டுதான் பாருங்களேன், அதுக்கு என்ன மாதிரியான பதில் வருது அப்படிங்கிறத தெரிஞ்சிக்க நான் ரொம்ப ஆவலா இருக்கேன். ஏன்னா திமுக ஏன் துவங்கப்பட்டது அந்த வரலாறு இருக்கு இல்லையா, அது தயவு செய்து எல்லாருமே போய் பாருங்க, படிங்க, செம ஜோக்கா இருக்கும். இப்ப இருக்கக்கூடிய இந்த ஊபிஎஸ்கள் ஈவே ராமசாமி அவர்களை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க இல்லையா, அப்படிப்பட்ட ஈவே ராமசாமி அவர்களுக்கு எதிராகத்தான் திமுக அப்படின்ற இந்த கட்சியை இவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த வரலாறு ஊபிஸ்களுக்கு தெரியுமா? தெரியும், ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பட் கண்டிப்பா இத மாதிரியான தற்கொலை ஊபிஸ்களுக்கு தெரியறதுக்கான வாய்ப்பு கிடையாது, கிடையவே கிடையாது. ஏன்னா இவங்க தான் கண்மூடித்தனமான பெரியார் ஆதரவாளர்களா இருக்கிறாங்களே, எல்லாத்துக்குமே தந்தை பெரியார் தான் காரணம், அதுக்கு காரணம் தந்தை பெரியார் தான், இதுக்கு காரணம் தந்தை பெரியார் தான் அப்படின்ற மாதிரி முரட்டுத்தனமான முட்டுகளை கொடுத்துட்டு இருக்காங்களே, அப்படிப்பட்டவர்களுக்கு எப்படி திமுகவுடைய வரலாறு தெரிஞ்சிருக்கும்? திமுகன்ற கட்சி ஏன் உருவாக்கப்பட்டது அப்படின்ற வரலாறு இவங்களுக்குலாம் எப்படி தெரிஞ்சிருக்கும்? ஜஸ்டிஸ் பார்ட்டி அப்படின்ற ஒரு பார்ட்டி இருந்தது, நீதி கட்சி சொல்லிட்டு ஒரு கட்சி இருந்தது. அதுதான் நாளடைவுல திகாவா மாறிச்சு, அதுக்கப்புறமா திமுகவா மாறிச்சு. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல தான் அந்த ஒரு கட்சியவே அவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் எதுக்கு ஆரம்பிச்சாங்க? பிராமணர்களுக்கு எதிராக, பிராமணர்களுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கு அப்படிங்கிறதுக்காக பிராமணர்களுக்கு எதிராக இந்த ஒரு கட்சியை அவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க கட்சியை ஆரம்பிக்கப்பட்டதோட நோக்கமே இதுதான். இவங்க வரலாறுகள் இப்படி இருக்கும் பொழுது இந்த திமுகவினர் என்ன சொல்லுவாங்க, நாங்க யாருக்கும் எதிரானவர்கள் கிடையாது, நாங்க எந்த மதத்திற்கும் விரோதியானவர்கள் கிடையாது, எங்களுக்கு எல்லாருமே சமம் தான், நாங்க எல்லாருமே சமமா நடத்தணும் தான் சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி பல உருட்டு கதைகளை முரட்டுத்தனமா உருட்டிட்டு இருப்பாங்க. ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. டங்ஸ்டன் எதிர்ப்பு விவசாயிகள் பேரணி நிறைவு. மதுரையில் டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு எதிராக பதினாறு கிலோமீட்டர் தொலைவிற்கு விவசாயிகள் நடத்திய பேரணி நிறைவு. மேலூர் நரசிங்கப்பட்டிலிருந்து கொடிக்குளம் வரை விவசாயிகள் பேரணியாக சென்றனர். ஒத்தக்கடை தமுக்கம் தலைமை தபால் நிலையம் வரை வாகன பேரணி நடைபெற்றது. இந்த விவசாயிகள் பேரணி இருக்கு இல்லையா, இது பயங்கரமா நடந்திருக்கு. திராவிட மாடல் அரசு ஸ்தம்பிச்சு போற மாதிரி நடந்திருக்கு. டெல்லியில விவசாய போராட்டங்கள் நடத்தும் பொழுது இவங்க எப்படிலாம் இங்க பேசுவாங்க, எப்படிலாம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற சொல்லிட்டு இங்கெல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. ஆனா தமிழகத்துல விவசாயிகள் இது மாதிரியான ஒரு போராட்டம் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட பதினாறு கிலோமீட்டருக்கு பேரணியா போயிருக்காங்க. இது குறித்து யாராச்சும் பேசினாங்களா? எந்த ஊடகத்திலுமாச்சும் இது குறித்து டிபேட் நடத்தினாங்களா? இல்ல, நடத்தவே இல்லை. இதுவே டெல்லியில நடந்திருந்ததுன்னா என்னெல்லாம் பேசியிருப்பாங்க, என்னெல்லாம் நடந்திருக்கும். ஆனா தமிழகத்துல இது மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்கு. இது குறித்து யாருமே வாயை திறந்து பேசவே இல்லை. அடுத்ததாக இதை பாருங்க, கமிஷனருக்கு எதிராக பாமக வழக்கு. கமிஷனருக்கு எதிராகவே வழக்கா? அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமையை கண்டித்து எதிர்க்கட்சியினர் போராட்டம் நடத்த ஐந்து நாட்களுக்கு முன்பே அனுமதி பெற வேண்டும் என்று சொல்லிவிட்டு தற்போது ஆளுநருக்கு எதிரான திமுக போராட்டத்திற்கு மட்டும் அனுமதி அளித்து விதிமீறலில் ஈடுபட்ட சென்னை கமிஷனர் அருணுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க சென்னை உயர்நீதிமன்றத்தில் பாமக வழக்கு. கடைசியாக இதை பாருங்க, திமுகவுக்கு தான் ஆதரவு. பிப்ரவரி ஐந்தாம் தேதி நடைபெற இருக்கும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திமுக கூட்டணியில் யார் நின்றாலும் திமுக கூட்டணியில் யார் நின்றாலும் சிபிஐஎம் ஆதரவளிக்கும். திமுகவை விமர்சித்ததால் கே பாலகிருஷ்ணன் மாற்றப்பட்டார் என்பது உண்மை அல்ல. ஓஹோ, கே பாலகிருஷ்ணன் பதிலாகத்தான் இவர் வந்திருக்காரா? ரைட்டு, கே பாலகிருஷ்ணன் இருக்கார் இல்லையா, அவர் தான் திமுக எதிராக பயங்கரமா பேசிட்டு இருந்தாரு. ஆனா பாவம் இப்ப அவரை மாத்தி இவரை கொண்டு வந்திருக்காங்க. இங்க திமுக விமர்சனம் பண்ணதுனாலதான் அவர் மாற்றப்பட்டார் அப்படின்ற மாதிரி யார் கேள்வி எழுப்புனாங்கன்னு தெரியல. இவரே பாவம் அவரே சொல்லிட்டாரு, திமுக விமர்சனம் பண்றதுனால கே பாலகிருஷ்ணன் என்ன மாத்தல அப்படிங்கிற ஒரு கருத்தை இவரே சொல்றாரு. நான் லாஸ்ட் வீடியோலயே சொல்லியிருப்பேன், என்ன நடந்தாலும் திமுக இந்த கம்யூனிஸ்டுகளுக்கு எதிராக என்ன செஞ்சாலும் என்ன பண்ணாலும் காரி துப்பி கழுவி ஊத்துனாலும் இவங்க எல்லாம் திமுக விட்டு போக மாட்டாங்க, திமுக கூட்டணியில தான் கடைசி வரைக்கும் இருப்பாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். பாத்தீங்களா எவ்வளவு விஷயம் நடந்திருக்கு, இந்த கம்யூனிஸ்டுகளை எவ்வளவு கேவலமா பேசியிருக்காங்க. ஆனாலும் இப்ப ஈரோடு இடைத்தேர்தலுக்கு திமுக கூட்டணியில தான் நாங்க இருப்போம், திமுக கூட்டணிக்கு தான் நாங்க சப்போர்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி இந்த சிபிஐஎம் இந்த கம்யூனிஸ்ட் கட்சி சொல்லியிருக்கு. திருந்த மாட்டாங்க இவங்க எல்லாம், திருந்தவே மாட்டாங்க. வெக்கமான சூடு சொரண அது ஏதாச்சும் இருந்தா தானே திருந்துறதுக்கு. சோ அவ்வளவுதான் கைஸ் எனக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த்.
Vande Mataram.
Vande Mataram, Vande Mataram.